உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய பீஜ மந்திரத்தை இப்பொழுது நாம் நினைவு கூறலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து மனதிலே தக்க வைத்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. முதலிலே கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் யார்? கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர், ஜோதிட புலமை பெற்றவர்கள், ஜோதிடத்தை நன்கு அறிந்தவர்கள், பிறருக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், நுணுக்கமான நுண்ணறிவு, கணக்கு திறமை, இதனால் தங்கள் வாழ்க்கையை நடத்துபவர்கள், பிறருக்கு உபதேசம் வழங்கி பிறருக்கு வழிகாட்டி அதன் மூலம் தங்கள் வாழ்க்கையை நடத்தக்கூடிய வல்லமை பெற்ற கன்னியா ராசிக்காரர்களே. இந்த கன்னியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்தம் 1 2 3 4 பாதங்கள், சித்திரை 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் கன்னியா ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த மாதத்திலே நடக்கக்கூடிய 4 பெயர்ச்சிகள், உங்கள் ராசி நாதன் மட்டும் புதன் இருமுறை பெயர்ச்சி அடைகின்றார். ஒரு முறை சூரியன், மறுமுறை சுக்கிரன். இந்த பெயர்ச்சிகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு இணைத்து உங்களுக்கு ஆகஸ்ட் மாத பலாபலன்களை இந்த கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இப்பொழுது நான் வழங்க இருக்கின்றேன். இந்த ஆகஸ்ட் மாதம் தேவையான உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாக வரும். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியிலே மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். மற்றவரிடம் பேசும்பொழுது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. பண வரத்து இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். குடும்பத்திலே குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி கூடும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதுக்கு இதமளிக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி தேடி ஓடி வருவார். பெண்களுக்கு நிதானமாய் பேசுவதும் நன்மையை தரும். அரசியல்வாதிகளுக்கு கோஷ்டி சண்டையிலிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது.
கலைத்துறையினர் ஆதாயம் அடைவர். மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் பழகும் பொழுது கவனம் தேவை. உத்திரம் 2, 3, 4 பாதத்தை உடையவர்கள் கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் தொழில் தொடங்குவதற்கு சரியான ஆலோசனை செய்யவும், வாழ்க்கை துணையின் பெயரை சேர்த்து புதிய தொழில் தொடங்க வேண்டும். வாகன சேர்க்கை சேரும். தொழிலிலே அலைச்சல் அதிகமாக இருக்கும். எந்த தொழிலானும் நீங்களே நேரடியாக செயல்படுவது நல்லது. புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அறிமுகம் இல்லாதவரிடம் வரவு செலவுகளை வைத்துக் கொள்ள வேண்டாம். கூடுதலாக எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் கவனத்துடன் செயல்படுவது மிக மிக நன்மையை தரும். எச்சரிக்கை உணர்வோடு அனைத்து விஷயங்களையும் நீங்கள் அவர்களிடம் பகிர தேவையில்லை. உங்களுடைய தனிப்பட்ட அந்த முறைகளை நீங்கள் அவர்களிடம் சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. ஆகையால் இந்த அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வேறு பல உபத்தொழில்களும் இந்த நேரத்தில் ஆரம்பிக்கலாம். உடன் பிறந்தவர்களால் உதவி வந்து சேரும். முயற்சிகளுக்கு தகுந்த லாபம் கிடைக்கும். சித்திரை 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் எப்படியெல்லாம் இருக்கும்? கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த சிரமங்கள் குறையும். தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் அனைத்து செயல்களையும் வெற்றி அடைவீர்கள். வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலும் கடன் சுமை அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளவும், கூட்டாளியிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? கிருஷ்ண பரமாத்மாவை வணங்க கஷ்டங்கள் தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் 15, 16. அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் 23, 24, 25 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 4, 8, 5, 6 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்கப்பட இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. நீங்கள் அதை உற்று கேட்டு நன்மையை பெருக்கிக் கொள்ளலாம். கூடுதலாக நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே அமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.